ஹாய் காம்ரேட்ஸ், உங்களை வேற ஒரு புது வீடியோலேருந்து சந்திக்கிறதுல I am so happy. So welcome to my new Karuthoosi episode. So இந்த வாட்டி என்ன ஒரு கருத்தூசியோட போட்டு உங்களை வந்து குணப்படுத்த போகிறேன்னா, சிரிப்புன்ற அந்த ஒரு கான்செப்டில் தான்.
நீ சிரிச்சா ரொம்ப அழகா இருப்ப பாரி.
ஸோ இதுவுமே என் லைஃப்பில் நடந்த சில ட்ரூ இன்சிடென்ட்ஸை வச்சு தான் வந்து இந்த லெசன் நான் என் லைஃப்பில் கற்றுக்கிட்டேன். ஸோ அதை உங்ககிட்டயே ஷேர் பண்ணணுன்ட்டு நான் வந்து ஆசைப்பட்றேன். மோனலாக வெறும் ஒரு நரேஷன் மாதிரி இல்லாமல் வேறு எப்படி டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு யோசிச்சப்போ, சரி இருக்கவே இருக்கா நம்ம மச்சான் ஏ அப்படின்னு சொல்லிட்டு சாட் ஜிபிடி கிட்ட வந்து என் ஃப்ரெண்டுகிட்ட பேசுன மாதிரி சேட் பண்ணிட்டு இருந்தேன். ஹே டூட், எனக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் வேணும் பண்ணுறியானா, அதுவே வந்து அந்த நான் சொன்ன கதையை வந்து ஒரு 4 சீனாக பிரித்து அதுக்கு 4 இமேஜை ஜென்ரேட் பண்ணி சும்மா ஜஸ்ட் ஃபார் நேம் செகண்ட் இல்லாமல், அதாவது என் லைஃப்பில் நடந்ததுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 80% மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருந்துச்சு. So I was obviously shocked at that. But புரியுது, இப்போ தான் புரியுது ஏஐ வந்து எந்த அளவுக்கு கேப்பபிளாக இருக்குன்னு சொல்லிட்டு. So this is how it goes. So first story வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து this happened almost 5 months back. ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து ஆஃபீஸ் கேப் யூஸ் பண்ணிட்டு இருந்தப்போ அந்த கிண்டி ரேஸ் கோர்ஸ் பஸ் ஸ்டாப்லேருந்து தான் கேப் அவைலபிளாக இருக்கும் 9 o'clock. So நான் இங்கே வீட்டிலேருந்து கிளம்பி ஒரு 8:30க்குலாம் அங்கே போயிடுவேன். 8:30 to 9 எப்பயுமே அங்கே தான் வெயிட் பண்ணுவேன். அன்னைக்கு ஒரு நாள் வந்து ஐ சா சம்திங் டிஃப்ரெண்ட். என்னன்னா, ஒரு ஸ்கூல் பஸ் ஒன்று அங்கே வெயிட் பண்ணிச்சு. ஸோ பஸ்ஸுள்ள இருந்த எல்லா பசங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா சைன் லாங்குவேஜில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கான அந்த ஸ்பெஷல் சில்ட்ரனுக்கான அந்த ஸ்பெஷல் ஸ்கூல்னு நினைக்கிறேன். ரொம்ப சின்ன பசங்களும் இருந்தாங்க, அந்த செகண்ட் தேர்ட் படிக்கிறவங்களும் இருந்தாங்க, ஓரளவுக்கு 8th 9th படிக்கிற எல்லா பசங்களுமே இருந்தாங்க. அதில் என் கண்ணை என் கவனத்தை ஈர்த்ததை வந்து ஒரு 2 பசங்க தான். லாஸ்ட் ரோல உட்காந்துட்டு இருந்தாங்க 2 பசங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 8th 9th படிக்கிற அந்த வயசு இருந்திருக்கும். அவங்க சைன் லாங்குவேஜில் ஏதோ பேசிக்கிட்டே இருந்தாங்க. நான் வந்து ஆஸ் யூஷுவல் அது அவங்க பேசுகிற நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு அப்சர்வராக தான் அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தேன். பட் அவங்க என்ன பேச வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஐ ஹேட் நோ க்ளூ. அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கண்டிப்பாக புரியல. பட் அவங்க பேசி முடிக்கும் போது வந்து I think one of them crack joke. அதனால வந்து 2 பேருமே அவ்வளோ சூப்பராக சிரிச்சாங்க, ரொம்ப வயிறு விட்டு சிரிச்சாங்க. மாற்றி மாற்றி அந்த ஜோக் மேலே ஒரு ஜோக் பண்ணால் எப்படி திருப்பி சிரிப்பு வருமோ அதுக்கு ஃபர்ஸ்ட் சிரிச்சாங்க, திருப்பி அதுக்கு மேலே வேற ஏதோ சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல அவங்க என்ன பேசுனாங்கன்னு தெரியாது, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனாலுமே வந்து அவங்க சிரிச்சதை பார்த்து எனக்கு அந்த இடத்துல வந்து அவ்வளோ ஒரு சிரிப்பு வந்துச்சு. அந்த ஒரு சிரிப்பு தான் வந்து ஆக்சுவலி எனக்கு அந்த டேவோட மூடே ஒரு மாதிரி செட் பண்ணிச்சு. ஸோ இப்போ 5 மாதம் கழிச்சு எனக்கு திருப்பி அந்த இன்சிடென்ட் வந்து ஞாபகம் இருக்குன்னா, அது எனக்கு ஒரு லைஃப்ல ஒரு முக்கியமான ஒரு வேல்யூபிளான லெசனாக தான் கற்று தந்துச்சு. அந்த ஒரு ஹாப்பினஸ், அந்த ஒரு ஸ்மைலோட தான் என் டேவை நான் ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு அந்த மொமெண்ட் வந்து. எனக்கு எதுவுமே புரியலனாலும் யாரோ ஒரு 2 ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கூட என்னை வந்து சிரிக்க வைக்க முடியும், அதுவும் அந்த அளவுக்கு சிரிக்க வைக்க முடியுன்றதை நான் அன்னைக்கு தான் ரியலைஸ் பண்ணேன். நம்ம சுற்றி நடக்கிற ஏதோ ஒரு விஷயம், அதுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு அந்த அப்சர்வேஷனுக்காக அந்த அட்டென்ஷன் கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ராவாக கொடுத்தாலுமே அங்கேயுமே வந்து நம்மளால வந்து நிறைய ஹாப்பினஸ் சீக் பண்ண முடியுன்றதை நான் அங்கே கற்றுக்கிட்டேன். ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட். செகண்ட் இன்சிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் ஆஃபீஸில் ஒரு நாள் என் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு நாள் லஞ்ச் சாப்பிட்டப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் டேபிள்லேருந்து ஒரு 2 டேபிள் தள்ளி அங்கே இன்னும் கொஞ்சம் ஒரு பெரிய கேங்காக உட்காந்துருந்தாங்க. நாங்கள் இங்கே 4 பேர் உட்காந்தோன்னா அவங்க ஒரு 7 பேர் கிட்ட உட்காந்துருந்தாங்க. அங்கேயும் ஒரு அக்கா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஏதோ ஒரு ஜோக் ஏதோ பேசிட்டு வந்து அவ்வளோ சத்தமாக சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க சிரிக்கிறப்போ வந்து அட்டென்ஷன் மட்டும்தான் அங்கே போச்சு. என்னடா யாரா இவ்வளோ பெரிய எஃப்சியில் வந்து அவ்வளோ பெரிய ஃபுட் கோர்ட்டில் யாரா அப்படி சத்தமாக சிரிக்கிறேன்னு சொல்லிட்டு அட்டென்ஷன் மட்டும் தான் அங்கே போச்சு. பட் அவங்களுமே அதுதான் அந்த ஜோக் மேலே இன்னும் ஜோக் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களால சிரிப்பு அடக்கவே முடியல. திருப்பி திருப்பி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க சிரிக்கிற அந்த சவுண்டு, அவங்களுடைய அந்த லாஃப், அந்த அங்கேருந்து அப்படியே அது வந்து ஒரு அந்த கண்டேஜியஸ் டிசீஸ் மாதிரி பரவி எங்களுக்குமே இங்கே வந்து சிரிப்பு வருது. பட் அப்வியஸ்லி அது அவங்க எதுக்கு சிரிச்சாங்கன்ற காரணமும் தெரியாது, அங்கே என்ன ஜோக்கோ என்ன யார் கலாய்ச்சாங்க எதுவுமே தெரியாது. பட் அந்த சிரிப்பு வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பரவிச்சு. So that's when I realise laughter is the most contagious டிசீஸ்ன்னு நினைக்கிறேன். ஒருத்தங்க சிரிப்பு அது காரணம் இருக்கோ இல்லையோ எதுவாக இருந்தாலுமே யாரோ ஒருத்தர் தூரத்தில் எங்கேயோ சிரிச்சுட்டு போனாலுமே அது நமக்கு ரொம்ப ஈஸியாக பரவிடும்னு நினைக்கிறேன். Not just for laugh, ஒருத்தங்க வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சாலுமே ஆப்வியஸ்லி ஒரு ஹியூமன் ஹார்ட்டாக இருக்கிறப்ப நம்ம வந்து அவங்களுக்கு நம்ம வந்து எம்பத்தி தான் ஃபீல் பண்ணுவோம். அட் the same time அதோட பிரைட்டர் சைடில் அப்படி பார்க்குறப்போ ஒருத்தவங்க வந்து ஏதோ ஒன்றுத்துக்கு நல்லா சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க வந்து அவங்களே அறியாமல் அந்த ஹாப்பினஸை நம்ம கிட்ட ஷேர் பண்ணுற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. எல்லாருமே கண்டிப்பாக அவங்களே அறியாமல் ஏதோ ஒரு சிரிப்பில் ஏதோ ஒரு இன்சைட் ஜோக்கில் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட இருக்கப்போ அந்த ஹாப்பினஸை ஷேர் பண்ண தான் செய்கிறாங்க. சேம் வித் அஸ், நம்மளுமே வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸோட நம்ம ஏதாவது ஒரு ஜோக் பண்ணிட்டு ஏதோ ஒன்று சந்தோஷமாக சிரிச்சுட்டு இருக்கும்போது நம்மளே அறியாமல் அந்த ஹாப்பினஸ் வந்து ரேடியேட் ஆகி வெளில போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ இதுதான் என் ஆசையுமே கூட. சிரிப்பு தான் வந்து இந்த உலகத்திலே வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பரவக்கூடிய நோயாக இருக்கணும்ட்டு நான் வந்து ஆசைப்படுறேன். அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகுன்ற மாதிரி வந்து சிரிச்சேன்னா கண்டிப்பாக மிச்சம் எல்லா விஷயமே we feel very light. நம்மளால முடிஞ்சா அந்த ஹாப்பினஸை வந்து நம்மளால கண்டிப்பாக ரேடியேட் பண்ண முடியும் நம்மளை சுற்றி இருக்கவங்க கிட்ட. ஸோ எல்லாருமே வந்து கைண்டாக நடந்துப்போம், ஹாப்பினஸை முடிஞ்ச அளவுக்கு எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணுவோம். Happiness is only real when shared அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்டு the wild படத்துல சொல்ற அந்த லாஸ்ட் லைன் மாதிரி ஹாப்பினஸை முடிஞ்ச அளவுக்கு எல்லார்கிட்டையுமே ஷேர் பண்ணலாம். அது ஒரு தனி லெவல் ஆஃப் ஹாப்பினஸ் திருப்பி நமக்கு தரும் நம்ம ஹாப்பினஸை ஷேர் பண்றதுனால. And this is the KARUTHOOSI that I'm putting for this time. So இதே மாதிரி வேற ஏதாவது என் மனசுல தோன்ற கருத்தூசி உங்களுக்கு அடுத்த தடவை குத்துறதுக்கு நான் வரேன். ஸோ அது வரைக்கும் I'm signing off. Good bye friends.
I'm so happy.